அடிப்படை நோக்கம். கண்ணியமானவர்களே, அதனுடைய சிறப்பு என்ன? அந்த உல்ஹையாவினுடைய சிறப்பு என்ன? 5 சிறப்புகள் எழுதுறாங்க. 5 சிறப்புகள் எழுதுறாங்க. கண்ணியமானவர்களே, முதலாவது சிறப்பு என்ன தெரியுமா? உல்ஹியா என்ற அமல் இருக்குதே, இது சுன்னா முஅக்கதா, உறுதியான ஒரு சுன்னத், வலியுறுத்தப்பட்ட சுன்னத், மார்க்கத்தில வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத் தான் இந்த உல்ஹியா என்ற அமல். இது ஒரு சிறப்பாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல அந்த வார்த்தையை சொன்னாங்க, என்ன தெரியுமா? மன் வஜத சஅதன், யாரு பணத்தை அடைந்து கொண்டாரோ, பலம் யுضஹி, யாரு உல்ஹியா கொடுக்கவில்லையோ, பலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் எங்கட பள்ளிக்கு வர வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். எங்கட பள்ளிக்கு அன்றைக்கு நாளைக்கு அவர் வர வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். அதை வச்சு இமாமார்களுடைய கருத்து என்ன தெரியுமா? இது சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்குது, சுன்னத்தான ஒரு செயலாக இருக்குது. ரெண்டாவது, இஹ்யாஉ லிசுன்னத்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அவர்கள் செஞ்ச சுன்னத்தை செய்யற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச சுன்னத்தையும் நாங்க செய்றோம். இது ரெண்டாவது சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த செயலை நாங்களும் செய்கிறோம் என்பது இரண்டாவது சிறப்பாக இருக்குது. மூணாவது சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுஇல யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, மா லனா ஃபி ஹாதிஹில் அதாஹி, இந்த உல்ஹியாட சிறப்பு என்ன, இந்த உல்ஹியா கொடுப்பதனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன விடயம் எங்களுக்கு கிடைக்க போகுது என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால லிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, ஒவ்வொரு முடிக்கும் நன்மை எழுதப்படும். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் உங்களுக்கு நன்மை, ஒவ்வொரு நன்மையாக எழுதப்படும். அந்த பிராணியுடைய முடியை எண்ணி முடிக்க முடியுமா? நீங்க கொடுக்கிற அந்த மாட்டுடைய ஆட்டுடைய அந்த முடிகளை எண்ணலாமா எங்களுக்கு? கண்ணியமானவர்களே, அந்த ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் நன்மையை தாரான், ஒவ்வொரு முடிக்கும் நன்மையை தாரான். கண்ணியமானவர்களே, இந்த விடயத்துல நாங்க ஈடுபடணுமா கூடாதா? இந்த விடயத்துல நாங்க ஈடுபடணுமா கூடாதா? கண்ணியமானவர்களே, நாலாவது விடயம் எது தெரியுமா? தகர்ருப் இலல்லாஹி பிஸிப்ஹ், அறுப்பதை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்த வேண்டணும், அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்த வேண்டணும். இது நாலாவது விடயம். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு மாடு அறுக்கப்படுகிறது, ஆடு அறுக்கப்படுகிறது, ஆனா இன்றைக்கு பெருமைக்காக அறுக்கப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆஸ்திரேலியன் ஆடு, ஆஸ்திரேலியன் மாடு கொண்டு வந்து நாங்க அறுக்கிறோம். இன்னைக்கு நான் அறுத்த மாட்டை பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய மாடு! எல்லா மாட்டை விட பெரிய மாடு நான் தான் அறுத்திருக்கிறேன். பெருமைக்கு அறுத்தா ஒரு சதமும் அதுல பொறுமதி இல்லை. அல்லாஹ்விடத்தில் அது பொறுமதி கிடையாது. அறுக்கக்கூடிய மாடு ஆடு கண்ணியமானவர்களே, தகர்ருப் இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட மட்டும் தான் நெருக்கம் கேட்கணும். குர்பான் என்றா என்ன? குர்பான் என்றா என்ன? நெருக்கத்தை வேண்டது, நெருக்கத்தை வேண்டது. அந்த காலம் தொட்டு, நபியவர்களுடைய காலம் அல்ல, அந்த காலம் தொட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் கூட குர்பான் கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய ஒருத்தருடைய குர்பான் தான் கபூல் செய்யப்பட்டது. நபி கண்ணியமானவர்களே, குர்பான் என்றா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறது, நெருக்கத்தை பெறது. அதால ஒரு மனிதன் பெருமை அடிப்பானாக இருந்தால், அதால அவன் பெருமை அடிப்பானாக இருந்தால் அவனுக்கு அதுல ஒரு சதம் அதுல பொறுமதி கிடையாது. அவன் கோடிக்கணக்கில் செலவழித்திருந்தாலும் சரி. கண்ணியமானவர்களே, ஒரு சம்பவத்தை சொல்றேன். சஃப்ஹத்து சஃப்ஹா என்று சொல்லக்கூடிய இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு கிதாபுல ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க. அழகான ஒரு சம்பவம். ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு பள்ளியை கட்ட நாடினான். ஒரு பள்ளியை கட்ட நாடினான். அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த பள்ளி கட்டப்படணும், இந்த மஸ்ஜித் கட்டப்படணும், ஆனா இந்த மஸ்ஜிதுல என்னுடைய பங்கு மட்டும்தான் இருக்கணும், என்னுடைய பங்கு மட்டும்தான் இருக்கணும், யாருடைய பணமும் அதிலே சேர்க்கப்படக்கூடாது. சொன்ன மாதிரி அந்த மஸ்ஜித் கட்டப்பட்டது. கட்டப்பட்டதற்கு பின்னால அந்த அரசனுடைய வேண்டுகோள் என்ன தெரியுமா? என்னுடைய பெயர் ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார், போர்டு ஒன்று போடுங்க, போர்டு ஒன்று போடுங்க. போடப்பட்டது. போர்டும் போட்டாச்சு. ஃபுலான் இப்னு ஃபுலான் போடப்பட்டாச்சு. போர்டு போட்டதுக்கு பின்னால அரசன் இரவுல தூங்குறான். அவனுடைய கனவுல அதே மஸ்ஜித், அதே பள்ளிவாயல், ஆனா அதில் போடப்பட்டிருந்த அந்த வாசகம் இருக்குது இல்லையா, அந்த வாசகம் வேறாக இருக்கிறது. ஒரு பெண் கட்டியதாக, ஒரு பெண்மணி கட்டியதாக அந்த போர்டுல போடப்பட்டிருக்குது. ஒரு நாள் விட்டு விட்டான், அது எனக்கு ஏதோ திடீரென்று வந்த கனவாக இருக்கும். இரண்டாவது நாளும் அதே கனவு, அதை நேரடியாக பார்க்கிறான். அதே மஸ்ஜித், அந்த ஊரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜித், ஆனால் அந்த மஸ்ஜிதில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த போர்டுல பார்த்தா அதே பெண்ணுடைய பெயர். இப்ப சந்தேகம், அரசன் சொன்னால் அந்த பெண்மணியை கூட்டிக் கொண்டு வாங்க, அந்த ஊர்ல தான் இருப்பாவ, அவ கூட்டிக் கொண்டு வாங்க. கூட்டிக் கொண்டு வந்து அந்த பெண்மணி இடத்துல கேட்கப்பட்டது, நீங்க இந்த மஸ்ஜிதுக்கு ஏதோ செலவழிச்சிருக்கிறீங்க, இல்லண்டா அல்லாஹ் அதனை உங்களோட பேரை காட்டிருக்க மாட்டான், நீங்க ஏதோ செலவழிச்சிருக்கிறீங்க. அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பெண்மணி சொன்ன அந்த அரசன்ட்ட, நான் அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிடுறது, நான் கூலி வேலை செஞ்சு நான் அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிடுவேன், நான் அந்த வழியால எப்பயும் போய் வருவேன், அந்த பள்ளிக்கு, அந்த பள்ளி வழியாக நான் போய் வருவேன். ஆனா எனக்கு ஒரு கவலை இருந்துச்சு, இந்த பள்ளிக்கு நான் ஏதோ செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும் என்பதாக நான் நினைச்சேன். நினைத்து விட்டு நான் சுட்ட ரொட்டியோட சேர்த்து கூடுதலாக ஒரு 2 ரொட்டியை சுட்டேன். சுட்டு அதை கொண்டு வந்து அங்க வேலை பார்க்கக்கூடிய, அந்த மஸ்ஜிதுல வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலையாட்களிடத்துல கொடுத்து விட்டு அல்லாஹ்விடத்துல நான் மனசுல நினைச்சு கொண்டேன், யா அல்லாஹ், என்னால ஒரு மஸ்ஜித கட்டேலா, என்னால என் மஸ்ஜிதுக்கு செலவழிக்கலா, ஆனா என்னால செய்ய முடிந்தது இதுதான், இதை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். எங்க நீயத் எங்க வருது? உள்ளத்துல, கல்புல, உள்ளத்துல நீயத். கண்ணியமானவர்களே, அப்பதான் அரசன் உணர்றான், அரசன் உணர்றான், நான் வைத்த எண்ணம் மோசம், என்னுடைய பெயர் இருக்கணும் என்று நினைச்சேன், அல்லாஹ் எந்த கோடிக்கணக்கில் செலவழித்த சல்லி அல்லாஹ் கபூல் செய்யல. ஆனா அந்த பெண்மணி மறைமுகமாக யாருக்கும் தெரியாம ஒரு சின்ன ஒரு உதவி, அதுவும் மஸ்ஜிதுக்கு செய்யல, மஸ்ஜிதுல வேலை செய்யறவங்களுக்கு செஞ்ச வேலை, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சான். அந்த மஸ்ஜிதை கட்டினது யாரு? அந்த பெண்மணி. சுப்ஹானல்லாஹ். எனவே நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் தான், இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் இருப்பதெல்லாம் எண்ணத்தை கொண்டுதான். அதனால உல்ஹையா கொடுக்க இருப்பவர்கள் நல்ல ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க, உல்ஹையா கொடுக்க இருப்பவர்கள் அவர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்க, தூய்மைப்படுத்துங்க. இது எனக்கும் ரப்புக்கும் மத்தியில உள்ளது, இது எனக்கும் ரப்புக்கும் மத்தியில உள்ளது. நான் பெருமைக்காக கொடுக்கல, நான் பெருமைக்காக வேண்டி என்னுடைய மாடு பெருசு, என்னுடைய ஆடு பெருசு என்பதை கொண்டு வந்து காட்டுவதற்காக வேண்டி நான் கொடுக்கல என்ற உள்ளத்தில மனசுல வச்சுக்கொள்ளுங்க. கண்ணியமானவர்களே, அதோட கடைசியான ஒரு விடயம் தான், அதனுடைய அந்த சிறப்பிலே கடைசியான ஒரு விடயம் தான், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் நாங்க குளுமைப்படுத்தணும். பெருநாளுடைய நாளையில ஏழைகளுடைய குடும்பத்துடைய உள்ளத்தை நாங்க குளுமைப்படுத்துறோம். எப்ப ஒரு மனிதனுடைய உள்ளம் குளிர ஆரம்பிக்குதோ அவனுடைய உள்ளத்திலிருந்து வார துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். அல்லாஹ் கபூல் செய்வான். சில மனிதர்கள் இன்றைக்கு இறைச்சி விற்கக்கூடிய விலையில அவங்க இறைச்சி சாப்பிட்ட காலமே தெரியாமல் இருக்கும். அப்படியான அந்த ஏழைகளுடைய வீட்டுல கொண்டு போய் இந்த இறைச்சி பார்சலை நீங்க அப்படி கொடுக்கிற நேரம், அதை எடுக்கிற நேரம் அவங்களுடைய மனசு குளிர்ந்து கொண்டிருக்கும். அந்த துவா உங்களுக்கு போதும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த குர்பான் உங்களிடத்திலிருந்து கபூல் ஆவதற்கு.